நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லாரும் எங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் Selvamani Selvaraj டைரக்ஷனில் Dulquer Salman, Bhagyashree Bosch, Samuthirakani, Rana Daggubati மற்றும் பலர் நடிச்சிருக்கிற காந்தா தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம். இந்த காந்தா திரைப்படம் மேலே எனக்கு நிறையவே எதிர்பார்ப்பு இருந்தது. அதுக்கு காரணம் இந்த படத்தோட ட்ரெய்லர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படிங்கிறத தாண்டி இந்த படத்தோட இயக்குனர் Selvamani Selvaraj தான். ஏன்னா அவர் இதுக்கு முன்னால நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியான தி ஹண்ட் ஃபார் வீரப்பன் அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ரொம்பவே என்கிராசிங்கான ஒரு சீரிஸ் இது. ஒரு டாக்கி சீரிஸ் அப்படின்னு சொல்றதை விட படம் ரேஞ்சுக்கு ரொம்ப விறுவிறுப்பாக எடுத்திருப்பாங்க. மேக்கிங்கும் பயங்கரமா இருந்தது. இந்த படத்தோட கதை என்னன்னா, இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடக்குது. தமிழ் சினிமால ஒரு பிரபலமான இயக்குனராக இருக்காரு Samuthirakani. அவர் அறிமுகப்படுத்தின ஹீரோவான Dulquer Salman சில வருடங்கள்லேயே ஒரு லீடிங்கான ஹீரோவா தமிழ் சினிமாவோட நம்பர் ஒன் ஹீரோவாயிடுறாரு. அவரோட ரசிகர்கள்லாம் கடவுள் மாதிரி பார்க்குறாங்க. ஸோ இந்த சமயத்தில் சில படங்கள் இடைவெளிக்கு பின்னால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க. அதாவது Dulquer Salman தன்னோட குருவான Samuthirakani டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணுறாரு. சாந்தா அப்படிங்கிற அந்த படம் தான் Samuthirakaniயோட கனவு திரைப்படம். ஆனால் அந்த படம் பாதியிலேயே நிறுத்தப்படுது. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான ஈகோ பிரச்சனையால அந்த படம் டிராப் ஆயிடுது. சில வருடங்களுக்கு பின்னால அந்த சாந்தா படத்தை திரும்பவும் எடுக்கலாம்னு முடிவு பண்றாங்க. ஆனா இப்பவும் அந்த ரெண்டு பேருக்கிடையும் பயங்கரமான ஈகோ மோதல் வெடிக்குது. ஏன்னா Dulquer Salman இந்த படத்தை என்னோட ஃபேன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும், அதனால சீனை மாத்துங்க, கிளைமேக்ஸை மாத்துங்க, படத்தோட டைட்டிலேயே சாந்தா அப்படிங்கிறதுக்கு பதிலாக காந்தான் வைங்க, அப்பதான் கேட்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய மாற்றங்களை பண்ண சொல்றாரு. ஆனால் அது எதுவுமே Samuthirakaniக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஸோ இந்த ஈகோ மோதல் பயங்கரமாக வெடிச்சு என்ன ஆகுதுன்னா, ஒரு பாயிண்ட்ல அந்த ஷூட்டிங்கில் அந்த ஸ்டுடியோலே வந்து ஒரு கொலை ஒன்று நடக்குது. அந்த கொலையால் ஒரு பயங்கரமாக பரபரப்பாகி அந்த செட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே போலீஸ் வந்து உள்ள செட்டிலே வச்சு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் முக்கியமான சஸ்பெக்டாக ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இறந்து போனது யார், யார் அவங்கள கொலை பண்ணாங்க, எதுக்காக கொலை பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள அந்த செட்டில் வச்சே கண்டுபிடிக்கிறேன்னு சொல்றாரு போலீஸ் அதிகாரியான ராணா தகுபதி. அதுக்கப்புறம் என்னாச்சு, உண்மையான கொலையாளி யாருங்கிறத கண்டுபிடிச்சாங்களா, எதுக்காக இந்த கொலை நடந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறத சுற்றி நகருது இந்த காந்தா திரைப்படத்தோட கதை. Mild spoilers ahead. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, இது ஒரு மெட்டா சினிமா அப்படிங்கிறதால அந்த செட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள், சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்க விஷயங்கள், அந்த படத்தோட மேக்கிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து கதைக்குள்ள அருமையாக கொண்டு வந்திருக்காங்க. அதை நல்லாவே இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஹீரோவுக்கும் டேரக்டருக்கும் இடையில அந்த ஈகோவை எஸ்டாப்ளிஷ் பண்ணுற சீன்ஸ்லாம் ரசிக்க முடியிருந்தது. உதாரணத்துக்கு ஹீரோ தன்னை அரைகிற சீனில் தானே வந்து ரீடேக் கேட்கறது, சீனை எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்கிற பேரில் டேரக்டர் ஹீரோவை இன்டெரக்டாக நன்றி கெட்ட நாயே அப்படின்னு திட்டுறது, இந்த ஆடியன்ஸ்ன்னு சொல்கிற பார்த்தியா அவனுக்கு ஐம்பது வருஷம் கழிச்சு இருக்க மாட்டானுங்க, ஆனால் என்னோட படம் ஐம்பது வருஷம் ஆனாலும் இருக்கும்னு சொல்லக்கூடிய அந்த சீன் அப்படின்னு பல காட்சிகள் ரசிக்கும்படி இருந்தது. இது திரைப்படங்களை பற்றின ஒரு திரைப்படம் அப்படிங்கிறதால இருவர், வெள்ளித்திரை, அப்புறம் நடிகர் திலகம் மாதிரி ஒரு சில பிரபலமான படங்களை இந்த படம் அங்கங்கே ஞாபகப்படுத்துது. அதே போல் ஒரு குருவுக்கும் அந்த குருவோட சிஷ்யனுக்கும் இடையிலான ஈகோ தான், அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த போட்டி தான் அந்த படத்தோட கதையே அப்படிங்கிறதால தமிழ் சினிமாவில் வந்த சில பிரபலமான இந்த கதையொட்டி வந்த சில படங்களில் எஸ் ஜே சூர்யா அவர்கள் எடுத்த இசை, வெற்றிமாறன் அவர்கள் எடுத்த ஆடுகளம், இந்த படங்களையும் அங்கங்கே இந்த படம் ஞாபகப்படுத்துது. பட் ஸ்டில் அந்த படங்கள் வந்து டைரக்டாக எந்த ஒரு இன்ஸ்பிரேஷனும் இல்லை. அதே போல் காட்சி அமைப்புகள்லையோ இல்லை திரைக்கதையிலையோ அந்த படத்துலேருந்து பெருசாக எந்த ஒரு ரெஃபரன்ஸோ இன்ஸ்பிரேஷனோ இல்லை. மோஸ்ட்லி ஃப்ரெஷ்ஷான காட்சிகளாக தான் இருக்குது. அண்ட் இந்த படத்தோட குறைகளெல்லாம் தாண்டி, இந்த படத்தோட குறைகள் என்னங்கிறத பின்னால் விரிவாக சொல்கிறேன். ஸோ அந்த குறைகளெல்லாம் தாண்டி இந்த படத்தை பெரிய அளவில் காப்பாற்றுறது இந்த படத்தோட கடைசி இருபது நிமிஷம் தான். அந்த இருபது நிமிஷத்தில் வரக்கூடிய ஒரு ஒரு எமோஷனும் அதில் இருக்கக்கூடிய அந்த குற்ற உணர்ச்சியும் சூப்பராக ஒர்க் ஆகிருந்தது. அதே போல் ஒரு பெரிய விஷயத்தை பண்ண பின்னாலேயும் ஒரு கேரக்டர் அதெல்லாம் மறந்துட்டு மறைச்சிட்டு ரொம்ப நார்மலாக இருக்க முடியுது அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹியூமன் ஸ்டடி ரேஞ்சுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்தோட பெர்ஃபார்மன்சஸ் அண்ட் மேக்கிங் தான். Coming to performances, Dulquer Salmaan அவரோட கெரியரில் ஒன் ஆஃப் the best பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். தான் பண்ணுறது தப்பு, தானும் தப்பு தான் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சும் கூட தன்னோட ஈகோவை விட்டு கொடுக்க முடியாமல் அப்படியே கெத்தாவே சுற்றக்கூடிய அந்த காட்சிகள்லையும் சரி, படம் முழுக்க நிறைய காட்சிகளில் மிகச்சிறப்பான ஒரு பொற்றையில கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கண்ணாடி முன்னால் நின்று நடிக்கக்கூடிய அந்த சீனாகட்டும், தன்னோட மாமனார் முன்னால் நின்று எதிர்த்து பேசுகிற ஒரு சீன் ஆகட்டும், இன்டர்வலுக்கு முன்னால் வரக்கூடிய ஒரு முக்கியமான காட்சியாகட்டும், கிளைமேக்ஸ் சீன் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய காட்சிகளை உதாரணமாக சொல்லலாம். இந்த படத்தில் ஒரு ஹீரோவாகவே நடிச்சிருக்கிற அவரை இந்த படம் முழுக்க நடிப்பு சக்கரவர்த்தி அப்படின்னு தான் அட்ரஸ் பண்ணுறாங்க. நிஜமாவே அந்த நடிப்பு சக்கரவர்த்தி அப்படிங்கிற டைட்டிலுக்கு ஏற்ப ரொம்பவே ஜஸ்டிஃபைங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. Samuthirakani ஹீரோவுக்கு ஈக்குவலான ஒரு கதாபாத்திரத்தில் படம் நெடுக அவருக்கு எப்பவுமே டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி, அவருக்கு ஒரு டைட் ஃபைட் கொடுக்குற மாதிரி ஒரு கதாபாத்திரத்தில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காரு. புரிஞ்சுக்கிறதுக்கு வேணா தொல்காப்பியமா அப்படின்னு கேட்கறது, கட் சொன்ன பின்னால் நடிக்காதரா அப்படின்னு சொல்றதுன்னு இவர் பேசக்கூடிய நிறைய வசனங்களுக்கு தான் படத்துல கைத்தட்டலும் வருது. பாக்கியஸ்ரீ போஸ்க்கு தமிழ் சினிமால இதுதான் முதல் படம். தெலுங்குல மோஸ்ட்லி கிளாமரான ரோல்ஸ் மட்டுமே பண்ணிட்டு இருந்த இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல பார்க்கும்போது இவங்க இவ்வளோ நல்லா நடிப்பாங்களா அப்படின்னு கண்டிப்பா ஆச்சரியப்பட தான் வைக்கிறாங்க. ரொம்பவே இன்னசென்ட்டான நிறைய ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அறிமுக நடிகையா அந்த கேரக்டர்ல கச்சிதமா பொருந்திருக்காங்க. ஒரு பக்கம் துல்கர் சல்மான், Samuthirakani, இன்னொரு பக்கம் ராணா தகுபதின்னு நிறைய சீசன்டு பெர்ஃபார்மர்ஸ்க்கு இடையில இவங்களும் நல்லாவே ஷைன் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். ராணா தகுபதியோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் லவுடாக ட்ராமாட்டிக்காக இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல ஒரு சில காட்சிகளை அவரோட பெர்ஃபார்மன்ஸ் மூலமாக கலகல பார்க்குறாரு. என்ன மேடம் இவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு கேட்கறது, கல்யாணத்துக்கு போகிற மாதிரி வந்திருக்கீங்களே இது கருமாதி அப்படின்னு சொல்றதுன்னு ஒரு சில காட்சிகளை உதாரணமாக சொல்லலாம். அதே சமயம் சில இடங்கள் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் லேசாக அநாயகமாகவும் இருக்க தான் செய்யுது. மற்ற பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கேரக்டரில் நடிச்சிருக்கவங்க கூட ரொம்பவே கரெக்டான ஆப்டான ஒரு காஸ்டிங் சாய்ஸ் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு வையாபுரிலாம் அதிகபட்சம் ஒரு மூணு நாள் சீன் தான் வந்து போறாரு. பட் ஸ்டில் அவரும் தன்னோட பெர்ஃபார்மன்ஸ் மூலமாக ஏதோ ஒரு வேல்யூ ஆட் பண்ணுறாரு. நிழல்கள் ரவிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு முக்கியமான கேரக்டரில் வர்றாரு.
அதுவும் ஒரு சின்ன கேரக்டர் தான், ஒரு ரெண்டு மூணு சீன் வரக்கூடிய ஒரு கேரக்டர் தான். பட் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாரு. இந்த வண்டு சிண்டெல்லாம் நீ விசாரிச்சு முடிச்சுட்டு கூப்பிடு, உனக்கு வந்து மெடல் குத்திட்டு போறேன்னு சொல்லக்கூடிய அந்த சீன் ஆகட்டும், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவரோட இன்ட்ரோ சீன் ஆகட்டும், செகண்ட் ஹாஃப்ல தன்னோட மருமகன் கிட்ட பேசக்கூடிய சீன் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய காட்சிகள்ல தான் ஒரு சீசன் பெர்ஃபார்மர் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. டெக்னிக்காலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் ஜாக்ஸ் பிஜய் அவர்களுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்துக்கு ஒரு பெரிய அசெட்டாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த படத்தோட கேமரா ஒர்க் பல காட்சிகளில் நம்மளை பிரமிக்க வைக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஜூம் பண்ணி போகக்கூடிய ஒரு க்ளோஸ்அப் வைக்கிற ஒரு ஷாட் ஒன்று இருக்குது, அந்த சீன் ஆகட்டும், அண்ட் நிறைய லென்த்தியான சிங்கிள் ஷாட் காட்சிகளாகட்டும், அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் சரி செகண்ட் ஹாஃப்லையும் சரி ஒரு மூணு நாலு சீன்ஸ் கண்ணாடி முன்னால் நின்று பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி, இல்லை கண்ணாடி முன்னால் நின்று பேசுகிற மாதிரி சில காட்சிகள் இருக்குது. அந்த எல்லா சீன்ஸுமே இது எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னு நம்மளை ஆச்சரியப்பட வைக்குது. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, படத்தோட ஆரம்ப கட்ட காட்சிகள்லேயே லாஜிக் பயங்கரமாக இடிக்குது. அது ஒரு பெரிய ஹீரோவோட படம். அந்த ஹீரோ சொன்னதுனால தான் ஏற்கனவே ட்ராப் ஆன ஒரு படத்தை திரும்ப ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற ஒரு ஹீரோவோட ஷூட்டிங்கில் முதல் நாள்லேயே வந்து ஹீரோயின் அவருக்கு எதிராக சில விஷயங்கள் பண்ணுறாங்க, அவரை எதிர்த்து பேசுகிறாங்க, அவர் பேச்சை கேட்காம டேரக்டர் சொல்லுபடி தான் நடக்கிறாங்க. இப்படியெல்லாம் ஒரு ஹீரோயின் பண்ணாங்க, அதுவும் அறிமுக ஹீரோயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவ்வளோ செல்வாக்கும் பலமும் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோ ஒரே நாள் அவங்கள தூக்கி போட்டுட்டு வேற புது ஹீரோயினை கமிட் பண்ணிட மாட்டாரா? அதே போல படத்தோட முதல் ஷாட்டே வந்து ஒரு கொலை நடக்கிறது தான் காட்டுறாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது படத்தோட முதல் சீன்ல ஃபிளாஷ்பேக் ஆரம்பிக்கிற அந்த முதல் சீன்ல இருந்தே யாரை கொலை பண்ண போறாங்க, எப்போ கொலை பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம மைண்ட்ல ஓடிட்டே இருக்குது. அந்த கொலையை காட்டிட்டதுனால அதை பத்தி தான் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். அதே போல யார் கொலை செய்யப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால கண்டிப்பா ஈஸியாகவே கெஸ் பண்ண முடிஞ்சிருது. செகண்ட் ஹாஃப்ல இந்த படம் மொத்தமா வேற ஒரு ஜேர்னருக்கு ஷிஃப்ட் ஆகுது. ஒரு ஹூடனிட் த்ரில்லர் ஜோனுக்குள்ள இந்த படம் போக ஆரம்பிக்கிறப்போ அங்க வரக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ் எதுவுமே பெருசா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஏன்னா இவங்க நிறைய சஸ்பெக்ட்ஸை காட்டுறாங்க இல்லையா, இவங்க தான் கொலை பண்ணியிருப்பான், அவன் தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படின்லாம் ஆடியன்ஸை கன்ஃபியூஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க இல்லையா, அது பெருசாக ஒர்க் ஆகவே இல்லை. கண்டிப்பாக இவங்க காட்டுற யாருமே அந்த கொலையை பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத ஆடியன்ஸால ஈஸியாகவே யூகிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் மார்டின் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் காட்டுறாங்க, ஒரு ப்ரொடியூசர் கேரக்டர். அந்த ஆளை பார்த்ததுமே தெரியும் கண்டிப்பாக இந்த ஆள்லாம் கொலை பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு. அதே போல் செல்வம் அப்படிங்கிற ஒரு டிரைவர் கேரக்டர் காட்டுறாங்க. இவங்க யாருமே பார்த்தா நமக்கு சந்தேகமே வர மாட்டேங்குது. இவங்க எல்லாமே சும்மா ஒரு ஈஸி சஸ்பெக்ட்ஸாக தான் வந்து போகிறாங்க. சும்மா படத்தை இழுக்கிறதுக்காக கொஞ்ச நேரம் வந்து செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் டைம் இழுக்கிறதுக்காக வந்து போகிற மாதிரி தான் இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா இந்த கேரக்டர் யாரை பார்த்தாலுமே இவங்க கொலை பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ஒரு வலுவான காரணம் இருக்கு அப்படின்னு நமக்கு தோணவே இல்லை. இந்த படத்தோட ரெண்டு முக்கியமான கேரக்டர்ஸ்ல யாரோ ஒருத்தர் தான் அந்த கொலையை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆப்வியஸாவே செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்ச பிறந்தே தெரியுது. ஏன்னா இந்த படத்தோட கதையே அப்படிதான் போகுது. மற்ற யாருக்கும் வந்து இந்த கேரக்டரை ஒரு கேரக்டர் கொலை பண்றதுக்கான நீடே வந்து எங்கேயுமே இல்லை. ஸோ யார் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஆடியன்ஸுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த கொலை எதனால் நடந்தது அப்படிங்கிற அந்த காரணத்துக்காக மட்டும்தான் அந்த படத்தை பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது யார் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு இவங்க ஒரு ஒரு மணி நேரம் விசாரணை காட்சிகள் வருது பார்த்தீங்களா, அது பெருசாக அடி வாங்குது. அண்ட் இன்டர்வலுக்கு பின்னால் வரக்கூடிய அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டருக்கு பயங்கரமாக பில்டப் பண்ணுறாங்க.
கொஞ்சம் ப்ராமிசிங்காக ஆரம்பிக்கக்கூடிய அந்த கேரக்டரும் போக போக ஒன்றுமே இல்லாமல் புஷ்ஷுன்னு ஆயிடுது. அந்த கேரக்டர் தான் வந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க போறாரு, அவர் மூலமாக தான் ஒரு பெரிய ரெவலேஷன் கொண்டு வர போறாங்க அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் எதுவுமே இல்லை. அண்ட் இந்த படத்தில் இன்னொரு விஷயமும் கொஞ்சம் பிரச்சனையாக தெரிஞ்சது, லேசா உறுத்தலாக தான் இருந்தது. அதாவது இந்த கதையே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளாக நடக்குது. ஸோ அப்போ வந்த படங்கள்ல இருக்கிற மாதிரி காட்சிகள், வசனங்கள், காதல் காட்சிகளாக இருக்கிற மாதிரி இந்த படத்தில் ஷூட் பண்ணுறாங்க. ஆனால் அதில் சில வசனங்களை பார்க்கும்போதெல்லாம் வந்து ஒருவேளை ஸ்பூஃப் பண்ணுறாங்களோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு தான் இருந்தது. உதாரணத்துக்கு ஹீரோயினை வந்து நிலவோட கம்பேர் பண்ணி ஹீரோ ஒரு விஷயம் சொல்லுவார், இங்கே எது அழகு, நிலவா இல்லை உன் முகமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ரொமான்டிக்காகவும் இல்லை, இல்லை இவங்க ஃபன்னாக வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் தோணல. அதெல்லாம் எதுக்காக வச்சிருக்காங்க, என்ன ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் புரியலை. மொத்தத்தில் இந்த காந்தா திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் பார்த்துட்டு தேட்டரை விட்டு வெளியே வரும்போது ஒரு மாதிரி மிக்சட் ஃபீலிங்ஸ் தான் இருந்தது. ஒரு சில படங்களை நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு கரெக்டாக கேட்டகரைஸ் பண்ண முடியாது இல்லையா, அந்த மாதிரி ஒரு படம் தான் இது. இது ரொம்ப சூப்பரான படமும் இல்லை, அதே சமயம் மோசமான ஒரு படமும் இல்லை. உங்கள் காசுக்கும் நேரத்துக்கும் ஒர்த்தான ஒரு ஓகேஷான படம். பட் ஸ்டில் பிரமாதமாக வந்திருக்க வேண்டிய ஒரு பீரியட் ட்ராமா த்ரில்லர் இது. அதை சில இடங்களில் கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த காந்தா திரைப்படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it one hundred. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.